நான் ஆஞ்சநேயருடைய அருளாலே சரணாகதன் ஆவது எப்படி? உபவாச கிருஷாம் தீனாம் நிஸ்வசந்தீம் புனஃ புனஹ ததர்ஷ சுக்லபக்ஷாதௌ சந்திர ரேகாமிவானலாம். சீதையை கீழே உட்காண்டிருக்கிறத ஆஞ்சநேய சுவாமி பார்த்துட்டார். அவருடைய உள்ளத்துல என்ன தோன்றது? இந்த சீதையை தேடித்தான் எத்தனை வானரோத்தமர்கள் எங்கெல்லாம் நாம சுத்தி சுத்தி திரிஞ்சுட்டு இருக்கோம். நல்ல வேளை கடைசியில் அவளை பார்த்துட்டோம். ஆனா பார்க்கிற சமயத்துக்கு உள்ளம் ரொம்ப வருத்தப்படுகிறதே. அவ ஒன்பது மாசமா சாப்பிடவே இல்லை போல் இருக்கு, குளிக்கவே இல்லை போல் இருக்கிறது. உபவாச கிருஷாம் தீனாம். உபவாசம்னா பட்னி. பட்னி நாளைக்கு சரி ஏகாதசி பட்னி இருக்கலாம். எட்டு மாசம் ஒன்பது மாசம் பட்னி இருக்கணும்னா ராமனை பிரிந்தபடியால் அவ்வளவு பட்னி. உபவாச கிருஷாம் தீனாம், ரொம்ப தீனமாக இருக்கிறாள் சீதை. திருமேனி எல்லாம் அழுக்கு படிந்து போய் சாத்தின் இருக்கிற ஆடை பரியட்டம் அதெல்லாம் ரொம்ப தோய்க்காமலே அழுக்கு படிந்து போய் ஏதோ குந்துமணி பாசி மாலையை போல ரெண்டை சாத்தி கொண்டு அதை போல் தன்னுடைய கால்களை இடுக்கி கொண்டு முகத்தை முட்டிக்குள் புதைத்து கொண்டு என்ன பண்ண போறோங்கிறதே தெரியாத நிலைமையில் அமர்ந்திருந்தாள். இதை பார்த்தவருக்கு பேசுறதா சிரிக்கிறதா அழறதா, இதே சமயம் ராவணனை அழித்து விட்டு சீதையை தூக்கிட்டு போறதா, இனிமே பாக்கி இல்லை. மனசு முழுக்க எத்தனை அலா பாயுமோ ஆஞ்சநேயருக்கு எல்லா தோற்றமும் வந்தது. ஆனா ஒண்ணும் பண்ண முடியாதே. ராமன் கொடுத்திருக்கிற மோதிரம் அதை அவளை பார்த்து ஜாகிரதையா கொடுத்தோன்னா செய்தியை பெற்றுக்கொண்டு போக வேண்டும். அவர் உள்ளத்துல உடனே தோன்றது, இவள் எப்படி இன்னும் உயிரோடு இருக்கிறாள்? ராமன் எப்படி உயிரோடு இருக்கிறான்னு முதல்ல தோணித்து, சீதை எப்படி ராமனை பிரிந்து உயிரோடு இருக்கிறாள்ங்கிறது அடுத்து தோன்றது. ஏன்னால் ஏற்கனவே லக்ஷ்மணன் ராமனை பார்த்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். நச்ச சீதா துவயாஹீனா நச்ச அகமபி ராகவ முகூர்த்தமபி ஜீவாவஹ ஜலான் மத்ஸ்யாவிபோத்ருதௌ. தண்ணீரை பிரிந்த மீன் எப்படி ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேல உயிர் தங்காதோ அதை போல் ராமா சீதையும் உன்னை விட்டு பிரிந்து உயிரோடு இருக்க மாட்டாள், நானும் உன்னை விட்டு பிரிந்து உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கார் லக்ஷ்மணன். அது உண்மைதானே? ஆனா ராமனை பிரிந்து சீதை எப்படி இவ்வளவு நேரம் உயிரோடு இருக்கிறாள்? எட்டு மாசம் ஒன்பது மாசம் ஓடி போச்சே. இன்னொன்னு வச்சுப்போம், ராமன் சீதை விஷயமா ஒண்ணு சொல்றார், சீதை ராமன் விஷயமா ஒண்ணு சொல்லிக்கிறார். ஊர்துவம் மாசான்ன ஜீவிஷ்யே. அதே போல அனன்யா ராகவேணாகம் பாஸ்கரேண பிரபாயதா. ராமனை பிரிந்து நான் கிடையாது, ஒரு மாதத்துக்கு மேல் உயிரோடு இருக்க மாட்டேன்னு இவ சொல்றா. ராமன் சொன்னது ந ஜீவேயம் க்ஷணமபி தாம்பினா அசிதே க்ஷணாம். சீதையை பிரிந்து ஒரு வினாடி கூட உயிரோடு இருக்க மாட்டேங்கிறார். இதெல்லாம் உண்மையா பொய்யா? அவரானா ஒரு நிமிஷம் உயிரோடு இருக்க மாட்டேங்கிறார், இவளானா ஒரு மாசத்துக்கு மேல இருக்க மாட்டேங்கிறா. ஆனா பிரிந்து வந்து ஒன்பது மாசங்கள் ஓடிவிட்டனவே, இன்னும் ஒரு மாசம் தானே கெடு இருக்கு. அப்ப எப்படி இவள் உயிர் இங்க தங்கிறது, அவள் உயிர் அங்க தங்கிறது? இதை கம்பர் ரொம்ப அழகான பாட்டுல சொன்னார். தருமமே காத்ததோ சனகன் நல்வினை கருமமே காத்ததோ கற்பின் காவலோ அருமையே அருமையே ஆரி தாற்றுவார் ஒருமையே எம்மனோர்க்கு உரைக்கற்பாலதோ. இது எதனால் இவள் உயிரோடு இருந்தாள்னு இந்த தாழ்ந்த கம்பனான எம் வாயாலையா சொல்ல முடியும்? என்னால எத்தனை பாட்டும் பாட முடியுமே தவிர எப்படி சீதையை பிரிந்து ராமனும் ராமனை பிரிந்து சீதையும் உயிரோடு இருந்தார்கள்னு எனக்கு சொல்ல தெரியல. இது காரணமா இருக்குமோ, இது காரணமா இருக்குமோ, அல்லது இது காரணமா இருக்குமோ? முதல் காரணம் தர்மமே காத்ததோ. இந்த லோகத்துல தர்மம்னு ஒண்ணு இருக்கணும்னால் அதுதான் இவா ரெண்டு பேரையும் ரட்சித்திருக்கணும். தர்மமே காத்ததோ அல்லது சனகன் நல்வினை கருமமே காத்ததோ. ஜனகன் சாமானியப்பட்டவன் இல்லை. ஜனகனிடத்திலையும் கேகய தேசத்து அஸ்வபதி ராஜாவினிடத்திலையும் ரிஷிகள் அத்தனை பேரும் போய் நின்று தர்ம சந்தேகம் கேட்பாளாம். அப்படிப்பட்ட ஜனகன் பண்ணிருக்கிற நல்வினைகள், நல்ல கர்மங்கள், அதுதான் அநேகமா சீதாதேவியை ரட்சித்திருக்கணும். ரெண்டாவது சொல்றார், சனகன் நல்வினை கருமமே காத்ததோ கற்பின் காவலோ. இல்லைன்னா பாதிவிரத்தியம் கற்புன்னு உலகத்துல இருக்கே, அதுதான் சீதையை காப்பாத்திருக்கணும். அருமையே அருமையே ஆரிதாற்றுவார். இந்த அருமையான சந்தர்ப்பத்தை யாரால சொல்ல முடியும்? என் நாக்குக்கு சக்தி போராது. ஒருமையே எம்மனோர்க்கு உரைக்கற் பாலதே. எம்மனோர்க்குன்னா என்னை போல தாழ்ந்த ஒரு ஜீவனுக்கா சீதா மாதா எப்படி உயிரோடு இருக்காள்னு சொல்ல முடியும்? எப்படி இருந்திருக்க முடியும்? இருந்திருக்க முடியாதுன்னு தெரிகிறது. ஆனா அது இருக்கிறதுக்கு ஒரு அழகான ஸ்லோகம் வால்மீகி ராமாயணத்துல ஹனுமார் தான் பதில் சொல்றார். தேடி பார்த்தவர் சீதையை பிரிந்து ராமனும் ராமனை பிரிந்து சீதையும் எப்படி இன்னும் உயிரோடு இருக்கிறார்கள்ன்றது கேள்வி. ஒன்னே ஒண்ணும், சீதையினுடைய உயிர் ராமனிடத்துல இருக்கான், ராமனுடைய உயிர் சீதையினிடத்துல இருக்கான், அதனால விட முடியலேங்கிறார். இன்னொருத்தரை பார்த்தா தானே நான் அனுமதி பெற்றுட்டு தானே விடணும். ஸ்லோகம் பாருங்க. அஸ்யா தேவ்யாகா மனஸ்தஸ்மின் தஸ்ய ச அஸ்யாம் பிரதிஷ்டிதம். அஸ்யா தேவாக தேவ்யாகா மனஹா தஸ்மின், இந்த தேவியான சீதையினுடைய மனம் ராமனிடத்தில் சிறைப்பட்டிருக்கிறது. தேவனான ராமனுடைய மனம் தஸ்ய ச அஸ்யாம் பிரதிஷ்டிதம், அவனுடைய மனம் இந்த சீதாதேவியினிடத்தில் வசப்பட்டிருக்கிறது. ஒத்தருக்கொத்தர் சந்தித்து நான் உன்னுடைய உயிரை உங்ககிட்ட கொடுத்துட்டேன், வேணும்னா விட்டுக்கோன்னு சொல்லணும். அவன் திரும்ப நான் உன் உயிரை உங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்டேன், வேணும்னா விட்டுக்கோன்னு சொல்லணும். அதுக்கு பார்க்கணும், பார்த்தா உயிரை விட வேண்டாமே. இப்படித்தான் ஆகும்னு ஸ்லோகத்துல சொல்றார். தேனேயம் சச்ச தர்மாத்மா முகூர்த்தம் அப்பி ஜீவதி. அதனாலதான் சீதை இருக்கிறாள்ங்கிறதுனால ராமன் இருக்கிறார், ராமன் இருக்கிறாருங்கிறதுனால சீதை இருக்கிறார்னால் இது என்ன நவவியாக்கரணம் படித்ததுனாலே அவர் சொல்றார்? அவருக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. அவர் மகா ஞானி, பெரிய சச்சிவோத்தமன். ஆனா பக்தியின் மேம்பாட்டாலே என்ன சீதை என்ன ராமன் உணர்ந்து உணர்ந்து இவ்வளவு அழகான ஒரு காரணத்தை அவ ரெண்டு பேரும் எப்படி உயிரோடு இருக்கிறார்கள்ங்கிற காரணத்தை சொல்லியிருக்கார். இயம்சா யத் தத்கிருதே ராமஹ சதுர்பிகிர தப்பியதே. சீதையை பிரிந்த ராமன் எதற்காக தவிக்கிறார்னு ஆஞ்சநேயர் யோசிச்சு பார்க்கிறார். ஸ்திரீ பிரணஷ்டேதி காருண்யாத் ஆஸ்ரிதே தியானுசம்சியதா காருண்யேன ஆனிருசம்சேன சோகேன மதனேனச்ச. காருண்யத்தாலும் கிருபையாலும் ஆனிருசம்சேன சோகேன துன்பத்தாலும் மதனம் மனைவியினிடத்தில் இருக்கிற பெருத்த ஆசையாலும் நாலு தாலே ராமன் துன்பப்படுகிறார். இந்த நாலுத்துக்கு தனித்தனியா ஹனுமார் காரணம் சொல்றார். ஸ்திரீ பிரணஷ்டேதி காருண்யாது. கருணைன்னு சொன்னா பொதுவா எல்லாரிடத்திலும் ஏற்படுறது கருணை. தெருவில் போயிட்டு இருக்குச்சு, ஆரோத்தர் அடிபட்டு விட்டு இருந்தா ஐயோ அப்படின்னு ஓடுறோம் இல்லையா, அது கருணையின் பார்ப்பட்டது. ராமனுக்கு இப்ப யாது கருணை? நம்முடைய ராஜ்யத்தில் இருக்கும் ஒரு பிரஜையான ஒரு பெண்மணி துன்பப்படுகிறாளே, சீதைன்னு பார்க்க வேண்டாம், மனைவின்னு பார்க்க வேண்டாம், ஜனகன் குலத்து கொழுந்துன்னு பார்க்க வேண்டாம், அதெல்லாம் விட்டுடுவோம். ஸ்திரீ பிரணஷ்டா, ஒரு பெண்ணு துன்பப்படுகிறாளே அப்படின்னு காருண்யம் வந்தது. அடுத்தது ராமஹா சோகேன மதனேனச்ச காருண்யாது ஆஸ்ரிதா இத்யானிருஷம்ஸ்யதா. கருணையே ஆனிருஷம்சியம்னு விசேஷிக்கப்படுகிறது, ஒரு தனிச்சிறப்பா போகும். கருணைனா பொதுவா எல்லாரிடத்திலும் ஏற்படுறது. ஆனிருஷம்சியம்னால் நம்மை பற்றினவர்களிடத்துல ஏற்படுறது. பொதுவா யாருக்குமே நல்லது பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். நம்ம குடும்பத்தவர்கள்னு சொன்னா அந்த எண்ணம் இன்னும் வலுப்பெற்றிருக்கும் இல்லையா? பொதுவா இருக்கிறத காருண்யம்னு சொல்லுவா. நமக்கு ஆசிரித்தர்களா இருந்தா அவர்களிடத்துல இருக்கிறத ஆன்றுசம்சியம்னு சொல்லுவார்கள். என்னை தேடி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா சீதை, நான் தான் போய் வில்ல முறித்து இவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன், அப்படி இருக்கிறவள் துன்பப்படுகிறாளே, இது ரெண்டாவது. பொதுவா ராமன் பிரஜை யார் துன்பப்பட்டாலும் அவரும் துன்பப்படுவார், பெண்ணு துன்பப்படுகிறாளேங்கிறதுக்காக துன்பம். ரெண்டாவது, என்னை தேடி அண்டி வந்தவள் துன்பப்படுகிறாளே, அவள் காணோமே என்ற ஆனிருசம்சம். மூணாவது, பத்னி நஷ்டேதி சோகேன, நம் ஆசை காதலியான தர்ம பத்னி, பத்னி காணோம்னு இது வரைக்கும் அவர் சொல்லவே இல்லையே, பத்னி காணோம் அவள் சோகப்படுகிறாள் அப்படின்னு ராமனுக்கு சோகமா. முதல்ல இருந்தது காருண்யம், அடுத்து இருந்தது ஆனிருசம்சயம், மூணாவது இருக்கிறது சோகம்ங்கிற துன்பம், நாலாவது பிரியேதி மதனேனச்ச, நால நாலாவது இருக்கிறது காமம், காதல். ஓ, இப்பேற்பட்ட பேரழகி நமக்கு காதலி ஆசை காண அவளை போய் நம்ம இழந்துட்டோமே அப்படிங்கிறதுனால மதனத்தாலே இப்படி நாலு நாளையும் ராமன் பீடிக்கப்பட்டிருக்கிறார்னு ஹனுமாருக்கு தெரிஞ்சது. சீதையை ஒரு கண்ணால பாத்துக்கிறார், ராமரை தன்னுடைய மனக்கண்ணால இழுத்து வைத்துக் கொள்ளுகிறார். அப்ப அவருக்கு தோன்றது, ராமஸ்ய விவசாயஜ்ஞா லக்ஷ்மணஸ்ய ச தீமதா நாத்தியர்த்தம் க்ஷுபதே தேவி கங்கேவ ஜலதாகமே. கங்கையில் தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கும், தெளிந்திருக்கும், யாராலும் கலக்குவதற்கு முடியாது. அதை போல இந்த சீதை யாராலும் கலக்க முடியாது. இதை ஏன் சொல்லுகிறார்னால், ராவணன் வந்து எத்தனையோ கலக்க பார்த்தும் துளியும் சீதை கலங்கவில்லை.
கங்கை நம்மால கலக்க முடியுமா? அதை போல சீதையும் கலக்க முடியாது. துல்லியசீல வயோவிருத்தாம் துல்லியாபிஜன லக்ஷணாம் ராகவோர்கதி வைதேகியும் தஞ்சையம் அசிதேக்ஷணா. துல்ல சீல வயோ விருத்தாம் அபிஜன லக்ஷணாம், எல்லாத்துலையும் சீதைக்கு ராமன் தானா, ராமனுக்கு சீதை தானா. ஒவ்வொன்றா சொல்லிண்டே வந்தார். அவனுடைய வயசுலையா இருக்கட்டும், அழகுலையா இருக்கட்டும், படிப்புலையா இருக்கட்டும், குலக்குடி பிறப்புலையா இருக்கட்டும், அனுஷ்டானமா இருக்கட்டும், குணமா இருக்கட்டும், எல்லாத்துலையும் சீதைக்கு ராமன், ராமனுக்கு சீதைன்னு சொல்லிண்டே வந்தார். ஆனா கடைசியிலே ஒன்னை மட்டும் பெருமையை சீதைக்கு சொல்லிட்டு ராமனுக்கு சொல்லாம இருந்துட்டார். தஞ்ச ஈசியம் அசிதேக்ஷணா, அசிதேக்ஷணானா அந்த கண்ணழகு படைத்த சீதைக்கு ராமன், கண்ணழகு படைத்த ராமன்னு சொல்லணுமா இல்லையா? சொல்லல. ராமன் கண்ணழகுக்கு ஏதானு குறைச்சல. உபனிஷத்துக்கள் எல்லாம் தஸ்ஸயதா கப்பியாசம் புண்டரீகமேவ மக்ஷினி, மலர்ந்த தாமரையை ஒத்த ரெண்டு திருக்கண்கள் படைத்தவர்னு கொண்டாடிட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் விட்டார். புண்டரீகாட்சன், தாமரை கண்ணன், கமலக்கண்ணன், இதெல்லாம் பெருமாளுக்கு பேர் இல்லையா? பார்த்தாலே தாமரை போன்ற மலர்ந்த விழிகள், அதெல்லாம் ஒண்ணுமாவே அவருக்கு தோணலை. சீதையினுடைய கண்ணு கண்ணு தான், அதுல மட்டும் ராமன் நிகராகவே போறதில்லை. அதனால அந்த பெருமையை அவளுக்கு மட்டும் சொல்லி விட்டுட்டார். இதை புரிந்து கொள்வதற்குனால் அடுத்த வருஷம் பங்குனி மாசம் உத்தர நட்சத்திரம் வரும். பெருமாள் சீதை ரெண்டு பேரும் அப்படின்னா நம்பெருமாள் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள், பக்கத்துல ஸ்ரீ ரங்கநாயகி தாயார், ரெண்டு பேரும் ஒரே சிங்காதனத்தில் எழுந்துருளி இருப்பார்கள். ஸ்ரீரங்கத்துக்கு போனேன்னா சேவிச்சுக்கலாம். அன்னைக்கு ரெண்டு பேரையும் நன்னா சேவிச்சுடுங்க. ஆனா இப்ப முடிய போறது இல்லை, அந்த உற்சவம் மட்டும் போறாது. அன்னைக்கு ரெண்டு பேரையும் நன்னா சேவிச்சுங்க. இன்னொன்னு, அதுக்கு முன்னாடியே வரப்போற உற்சவம் மார்கழி மாசத்திலே வைகுண்ட ஏகாதசி உற்சவம் வருமா? இருபத்தோரு நாள், பகல் பத்து பத்து நாள், ரா பத்து பத்து நாள். பகல் பத்து பத்தாம் திருநாள் அன்னைக்கு போகணும். மறுநாள் பொழுது விடிஞ்சா வைகுண்ட ஏகாதசி. அதுக்கு முதல் நாள் பார்த்தாலே போகலாம், மத்தியானம் போகலாம், சாயங்காலம் போகலாம். பெருமாளுக்கு நாச்சியார் திருக்கோலம்னு சாத்துவார்கள். அன்னைக்கு ஆணான புருஷோத்தமனான ரங்கநாத பெருமாள் நம்பெருமாள் ஸ்ரீரங்க நாச்சியார் ஆட்டம் வேஷமிட்டு கொண்டு அவளுடைய ஆபரணங்கள், அவளுடைய கிரீட்டம் எல்லாமே அவளாட்டமே. காலை குத்திட்டு கொண்டு பெண் அமருகிறா போலே அமர்ந்து கொண்டு ரொம்ப ஆச்சரியமா வேஷத்தோட இருப்பார். அன்றைய காலம் அப்படின்னு சொல்றது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இந்த சேவை இன்னைக்கும் இருக்கு. இந்த வருஷம் இப்ப நீங்க மார்கழி மாசம் போனீங்கன்னா கூட அந்த சேவையை சேவிச்சு விடலாம். ராமானுஜர் வாழ்ந்த காலத்தில் அவருடைய சிஷ்யர்களில் தலைவர் கூரத்தாழ்வான்னு பேர். கூரத்தாழ்வானுக்கு ஸ்ரீ பராசர பட்டர்னு திருக்குமாரர். அவர் எப்பொழுதுமே நாச்சியார் பக்கம், ஸ்ரீரங்க நாச்சியார் மகாலட்சுமி பக்கமே தான் பேசுவார். பெருமாள் பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டார். நீ யாருன்னு கேட்டால் என் தாயாருக்கு கணவன் வரும்.
சுவாமி அவரை தந்தேன்னு சொல்ல மாட்டேங்கிறானால் உன் மோட கிட்டக்க நெருங்கிறதுக்கு எனக்கு பயமா இருக்கு, நீ ரொம்ப சுதந்திரனா இருக்கீர், யாரை பார்த்தாலும் கோபம், ராவணனை பார்த்தா கொல்லலாமா, சிசுபாலனை பார்த்தா கொல்லலாமா, ஏற்கனவே நானே ராவணன் சிசுபாலனா இருக்கேன், நான் வேற உம்ம முன்னாடி வந்து நின்று வேண்டே வேண்டாம், எப்போது அனுகிரகம் புரியக்கூடிய மகாலட்சுமி பக்கத்திலே இருக்கிறேன் என்று அவளை பத்தியே பாடுவார், அவளை பத்தியே பேசுவார். இதை எப்படியானு மாத்தி ஒரு தரம் இவரை நம்மளை கொண்டாட வைக்கணும்னு பெருமாளுக்கு ஒரு ஆசை. அதுக்கு வாய்ப்பு வேண்டாமா? இந்த மார்கழி உற்சவத்தின் போது வாய்ப்பு கிடைச்சது. இன்னைக்கு அவர் வேஷம் கொண்டிருக்கார், நாச்சியார் திருக்கோலம் சாத்தி கொண்டிருக்கிறார். பட்டரே உளவாரும் என்று கூட்டார். பட்டர் வந்தார். இப்ப என் தலையிலேந்து திருவடி வரைக்கும் முழுக்க சேவியும், இப்ப பாடும், உம்ம நாச்சியாரை விட நான் எப்படி இருக்கேன் பாரு அப்படின்னு வேணும்னு அவரை பாட சொல்லி ஏற இறங்க பார்த்தார். எல்லாமே நன்றாக இருக்கிறது, திருக்கோலெல்லாம் நல்லா தான் சாத்தின்னு இருக்கேன், கையை அழகா வச்சுட்டு இருக்கேன், நாச்சியாராட்டமே இருக்கு, திருவடியை வச்சுட்டு இருக்கிறது நாச்சியாராட்டம் இருக்கு, தோள்கள்லாம் அழகா அலங்காரம் பண்ணியிருக்கேன். ஆனால் ஜோசியக்காரர்கிட்ட போய் நம்ம ஜாதகத்தை கொடுத்துட்டு அவர் அடுத்தடுத்து நன்றாக இருக்கிறது நன்றாக இருக்கிறதுன்னா நல்லா இருக்கும். நடுவுல எல்லாம் நன்றாக இருக்கிறது ஆனால் இழுக்கிறார் பாருங்க, இடி விழுந்தா போனே ஆனால், அப்பன்னா இவர் ஏதோ பெருசா சொல்ல போறாருன்னு அர்த்தம். அதை போல நம்பெருமாளுக்கு ஓ இவர் என்ன ஆனால் இழுக்கிறார், என்ன குறைன்னு கேட்டார். எல்லாம் நன்றாக இருக்கு, ஆனா கண்ணை பார்த்தா ஏதோ ஒட்ட வச்ச கண்ணாட்டம் இருக்கே, என் நாச்சியாருடைய கண்ணாட்டமே இது இல்லவே இல்லையே, ஏன் என்ன குறை கண்டீர் கண்ணிலேன்னு நம்பெருமாள் கேட்கிறார். அது ரெண்டு கண்ணும் சந்திரனை போல குளு குளுன்னு இருக்கும். உமக்கு ஒரு கண்ணு சூரியனாட்டம் வெப்பம், ஒரு கண்ணு சந்திரனாட்டம் குளு குளுன்னு இருக்கு. அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் ஆண்டாள் பாசம். சக்ஷுஷி சூ சந்திர சூரியவுன்னு உபனிஷத்தே சொல்றது. ஒரு கண்ணு சூரியனாட்டம் ஹிரண்யகசிபு ராவணன் சிசுபாலன் இவர்களுக்கு, விதுரன் சஞ்சயன் ஹனுமானுக்கெல்லாம் இன்னொரு கண்ணு சந்திரனாட்டம். இப்படி ரெண்டு கண்கள் பகவானுக்கு. ஆனா பிராட்டிக்கோ இரண்டு கண்களுமே சந்திரனை போல இருக்கிறதுனாலே அவள் தான் நித்தியம் அஜ்ஞாத நிகிரகா. ஆகவே அவள் கண்ணைத்தான் சொல்லுவேன். இது புருஷ பார்வையா இருக்கு, பெண்ணு பார்வையா இல்லை. புருஷ பார்வைன்னா கோபமா தான் இருக்கும். இது எப்படி நீ சொல்றீர்னு நம்பெருமாளுக்கு எண்ணம். நான் சொல்லல, எங்க ஆஞ்சநேயர் மூதாதையர் எப்பவோ சொல்லி வச்சுட்டு போயிருக்கார். அவர் உனக்கு அவளும் எல்லாத்துலயும் நிகர்னு சொல்லச்சே, கண்ணழகுக்கு மட்டும் சீதையை சொல்லிட்டு உன்னை விட்டாரா இல்லையா? அன்னிலேருந்து அந்த ஸ்லோகத்தை நாங்களும் ஞாபகம் வச்சுட்டு இருக்கோம். அதனாலதான் பெருமானே அழகுக்கு கண்ணழகுக்கு அவள் தான். அழகுன்னா வெறும் கண்ணுன்னு நினைச்சுக்க வேண்டாம், அடியார்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் அருட்பார்வை.